இப்போ சகோதரர்கள் கணவன்மார்களை குறித்து திறந்த மனதோடு கேளுங்க. மனைவினிடத்தில் அன்பு கூறுதல். என் மனைவி நான் நேசிக்கதே இல்லை, முதல்ல ஆமாவா இல்லையா அதை பாருங்க. நான் வந்து மனைவியினிடத்தில் அன்பு கூறுகிறேன் நிபந்தனையோடு, எதனா டிமாண்ட் இருந்தா அன்பு கூறுறேன். இது எப்படி சொல்றது? மனைவியினிடத்தில் அன்பு கூறுகிறேன் காரணத்தோடு, எதனா காரணம் தான் நேசிப்பேன், இல்லைன்னா இல்லை. எல்லா சூழ்நிலை நேசிக்கிறேன், முதல் காரியம். நீங்க வந்து இதுல ஒரு கடைசியா நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து என் மனைவிக்கு நான் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கிறேன். மனைவிக்கு நான் உண்மையா இருக்கிறேன், நான் மனைவிக்கு உண்மையா இருக்கிறேன், சிலவற்றில் உண்மையா இருக்கிறேன். ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். என் மனைவிக்கு எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கிறேன், சிலவற்றில் உண்மையா. சில பேர் எல்லாத்தையும் உண்மையா இருப்பான், மனைவி தெரியாம எதுவுமே செய்ய மாட்டான். மனைவி தெரியாம எதையும் செய்யாத இருக்கும். மனைவிக்கு தெரியாமே எல்லாம் செய்யறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல அன்பு, ரெண்டாவது உண்மை, ட்ரூத்ஃபுல் லைஃப், லவ்விங் லைஃப். மூணாவது, நான் என் மனைவியை மிகவும் கேர் எடுக்கிறேன், அக்கறை செலுத்துகிறேன். அக்கறை செலுத்துதல். சரீர பலவீனமான சூழ்நிலையில் சில பிரச்சனைகள், சில துக்கமான நிலை, இப்போ அவங்க குடும்ப சூழ்நிலை வந்து துக்கமான சூழ்நிலை வரும்பொழுது, இது மாதிரிலாம் வரும்போது சரீர பலவீனம், பிரச்சனைகள், துக்கமான சூழ்நிலை, இந்த மாதிரி சமயத்தெல்லாம் நான் கூட இருந்து அக்கறை செலுத்துகிறேன், ரொம்ப கவனிக்கிறேன், அக்கறையா இருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. வியாதி வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, துக்கமான சூழ்நிலை வந்தாலும் இருந்தா இரு, செத்தா சாவு, அது மாதிரி இருக்கிற ஒரு அனுபவம். கேர் எடுக்கிறது சொன்ன. அடுத்தது உதவியா இருத்தல். மனைவிக்கு நான் உதவியா இருக்கிறேன். எப்படின்னா ஆஹ் அந்த உதவியா இருக்கிறது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து மனைவியே எல்லா வேலையும் செய்ய வேண்டும். ஆஹ் நான் ராஜாவை போல் இருக்கிறேன், ராஜாவை போல் என்னை கவனிக்க வேண்டும். நான் சொல்றது புரியுதா? மனைவி தான் எல்லாம் செய்யணும், வீட்டு வேலை எல்லாம் செய்யணும். நான் யாரு? யாரு? ராஜா. என்னை கவனிக்கணும், என் மனைவி என்னை ராஜா மாதிரி கவனிச்சுக்கணும். அப்புறம் ஒரு பக்கம் இது, நான் இரவு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் டீ போட்டு கொடுக்கணும்.
ஆஹ் இரவு பன்னெண்டு மணிக்கு டீ கேட்டாலும் கொடுக்கணும், சாப்பாடு கேட்டாலும் கொடுக்கணும். மனைவி எல்லா வேலையும் செய்ய வேண்டும். இப்போ இன்னொரு பக்கத்துல வந்து நான் அப்படி இல்லை, உதவியா இருத்தல். இது எந்த உதவியும் கிடையாது. இன்னொரு பக்கத்துல உதவியா இருக்கிறேன் கணவனுக்கு எல்லா விதத்திலும் உதவியா இருக்கு. ஒருவேளை அவன் சமைக்கிறதுக்கு உதவியா இருக்கலாம். இப்போ வந்து லேட் ஆயிடுச்சு, சரி பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லலாம். சமமா இருக்கிறேன், ராஜாவை போல இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? நான் ராஜா மாதிரி இல்லை, மனைவி தான் எல்லாம் செய்யணும் அப்படி இல்லை, நானும் என்ன பண்றேன், உதவி செய்கிறேன். அடுத்தது வந்து குடும்ப பிரச்சனையில் மனைவிக்கு சப்போர்ட், துணையா இருக்கிறது. குடும்ப பிரச்சனை இப்போ வந்து குடும்ப பிரச்சனை வந்து எப்படியோ வருது, ஏதோ சூழ்நிலை குடும்ப குடும்பத்துல பிரச்சனை வரும்போது மனைவியை கழட்டி விட்டுறக்கூடாது. அந்த சமயத்துல நாம மனைவிக்கு சப்போர்ட் பண்றவர்களா இருக்க வேண்டும். ஆறாவது, நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுதல். இப்போ நஷ்டத்தை ஏற்றுக்கொள்றதுன்னா என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப நல்ல விலை உயர்ந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்துக்கிறீங்க. ரொம்ப விலை உயர்ந்தனா வாங்க முடியாது. ஒரு இந்த பீங்கான் பிளேட்டு, கிளாஸ், டம்ளர் இந்த மாதிரிலாம் அது கீழே போட்டு உடஞ்சி போயிடுச்சு. உடஞ்சி போனவுடனே மேலே கீழே குதிக்கிறேன், இல்லை ஏதோ வேஸ்ட் ஆயிடுச்சு, ஏதோ தொலைஞ்சிச்சு, ஏதோ நடந்துச்சு, நஷ்டம் ஏற்பட்டுச்சு குடும்ப சூழ்நிலையில். அப்போ நான் வந்து அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறேன்? நான் வந்து நஷ்டம் உண்டாலும் பரவாயில்ல, இப்போ நான் இதே தவிர நான் செஞ்சிருந்தேன்னா, நான் இதை கீழே போட்டு உடச்சிருந்தேன்னா என்ன செய்வேன்? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம். ஆ சொல்லுவோமா? இதே மனைவி சொன்னா ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்துல. என்ன பழமொழி? மாமியார் உடைச்சா மண்பானை, மருமக உடைச்சா பொன் பானை. பானை ஒண்ணுதான், உடைக்கிற ஆள் தான் வித்தியாசம். அப்ப இங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்ற அந்த நஷ்டத்தை நான் என்ன செய்யறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அடுத்து வந்து பொறுமை, பொறுமையோடு இருக்கிறேன். இந்த கணவன்மார்களுக்கு எப்ப பொறுமை தேவை தெரியுமா? எப்ப பொறுமை தேவை? ஒன்பது மணிக்கு சபைக்கு வரணும் அப்படின்னா இப்பதான் அவங்களுக்கு பொறுமை தேவை. ஏன்? அவங்க அப்பதான் எழுந்திருப்பாங்க. அவங்க ரெடியாகி அவங்க கூட வராங்கல்ல, அந்த சமயத்துல தான் ரெடி ஆகிறதுக்கு பொறுமை தேவை. வெளியே செல்லும் போது. அதன் பிறகு சாப்பிட்ற காரியங்கள், சமைக்கும் போது இல்லை உடனே ஏன் இவ்வளோ நேரம், அதுக்கு ஒரு சண்டை. அப்ப இங்க வந்து பொறுமை இருக்கிறதா? நான் பொறுமையா இருக்கிறேன், ரெடி ஆகி பொறுமையாவா, ரெடி ஆகிற வரைக்கும் பொறுமையா இருக்கிறேன், காத்திருக்க முடியவில்லை, பொறுமை போயிடுச்சு. சாப்பாடு காரியங்கள், மற்ற விஷயங்கள் அது அங்கங்க நீங்க போட்டுங்க. அதன் பிறகு உங்களை தவறாக புரிந்து கொள்ளும் போது எப்படி கையாளுகிறீங்க, அந்த பிரச்சனை எப்படி கையாளுறீங்க? உங்களை வந்து மனைவி உங்களை குறித்த தவறான புரிந்து கொள்ளுதல், சரியான புரிந்து கொள்ளுதல், தவறான புரிந்து கொள்ளுதல், ரெண்டு இருக்குது. மனைவி சில நேரங்களில் உங்களை வந்து உங்களை சரியா புரிஞ்சுக்குவாங்க, கட்டாயம் சரியா புரிஞ்சுப்பாங்க. சில நேரங்கள்ல தவறா புரிஞ்சுக்கிறாங்க வச்சுக்கோங்க. சரியா புரிஞ்சுக்கும் போது ஆஹ் அப்போ எப்படி இருக்கணும்? நீங்க சரியா இருந்து சரியாய் புரிந்து கொள்ளுதல். நீங்க சரியில்லாத இருக்கிறப்ப உங்களை வந்து சரியா இருக்கும்போது தவறா புரிந்து கொள்றாங்க. அப்போனா உங்க மனநிலை எப்படி இருக்கிறது, அதை எப்படி கையாளுகிறோம், தவறான புரிந்து கொள்வதை குறித்து. அப்ப என்ன செய்யணும்? பொறுமையோடு கூட உங்களை குறித்து தவறா புரிந்து கொண்டாலும் கூட அதை தெளிவுபடுத்த வேண்டும். அது எப்படி அப்படின்னு சண்டைக்கு நிற்கக்கூடாது. அடுத்தது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது எத்தனை பேர்கிட்ட இருக்குதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் லவ், முதல் அன்பு. இதை நான் முதல்ல சொன்னேன் இல்லை, மனைவிடத்து அன்பு கூறுதல். இதை ஏன் ரெண்டாவது எழுதுனேன்றதை நான் அப்புறம் சொல்றேன். இது வந்து எல்லாமே ஃபர்ஸ்ட், அது வந்து அன்பு மட்டும் தான் சொன்னேன். ஆனா இதுல வந்து இது ஏன் முதல் அன்புன்னு சொல்றேன்னா, முக்கியத்துவம். நான் எல்லாவற்றுக்கும் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா அல்லது என் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? இவ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சில குடும்பம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாவற்றுக்கும் முக்கியத்துவம் முதல்ல எனக்கு தான், முதல்ல நான் தான் சாப்பிடணும், முதல்ல எனக்கு இதை செய், எனக்கு அதை செய், எல்லாம் எனக்கு முதல் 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 அன்பு, முக்கியத்துவம், உரிமை, இதெல்லாம் நான் என்ன செய்யறேன், என் மனைவிக்கு கொடுக்கிறேன். நான் முதல் அன்பு. எல்லாரையும் கவனிச்சுட்டு கடைசியா தான் மனைவி, மனைவி அது கடைசியா பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுட்டு மிச்சம் மீதி இருந்ததுதான் மனைவிக்கு. அப்ப அந்த முக்கியத்துவம் என்பது வெளியே போயிடுச்சு, அன்பு என்பது வெளியே போயிடுச்சு, உரிமை என்பது வெளியே போயிடுச்சு. அப்படின்னு நாம் என்ன செய்யல, மனைவிக்கு முதல் அன்பை, முதல் முக்கியத்துவத்தை, உரிமையை கொடுக்கவில்லை. கடைசியா ஒண்ணு, இது வந்து இது நான் ரொம்ப யோசித்து எழுதுனேன். பத்தாயிடுச்சா? பத்தாவது ஆயிடுச்சா? பத்து, அதுதான் பத்து. அதாவது இது ரொம்ப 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 யோசித்து நான் இதை எழுதினேன்.
என்ன அப்படின்னா, நான் குற்றம் சாட்டப்படுகிறேன். மனைவினால் குற்றம் சாட்டப்படாதுங்க யாருன்னா இருக்கிறீங்களா? குற்றமே சாட்டல என் மனைவி, யாருன்னா இருக்கிறீங்களா? உங்களுக்கு புரியுதான்னு தெரியலையே. என்ன சொல்ல வரேன்னா, இப்படி செஞ்சீங்க இது தப்பு, அப்படி செஞ்சீங்களா இப்படி செஞ்சீங்களா இது ஏன் செய்யல அப்படின்னு உங்களை சொல்லினே இருக்கிறாங்களா? குற்றம் சாட்டுறாங்க. ஒன்றும் குற்றம் சாட்டல, பரவாயில்லையே. அப்படின்னா பயப்படுறாங்கன்னு அர்த்தம். எதுக்குடா வம்பு? இது இல்லாமல் இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தவறு செய்யாமல் இருக்க முடியாது. எதனா தப்பு செஞ்சிருவோம். அவங்க கேட்கறத வாங்கி கொடுக்காம விட்டுருப்போம். இல்லை அப்படின்னா லேட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஏதோ சில பிரச்சனைகள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்ய தவறு இருக்கலாம். சில காரியங்களை நான் சொல்றேன்னு சொ செய்யறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கலாம். ஏதோ ஒன்று இருக்கும். அந்த சமயத்துல அவங்க பயந்தனே என்னத்த பண்ற, இதே ஆள் தான் திருந்தாத ஜென்மம், இதை விட்டுறலாம்னு விட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குற்றம் சாட்டுவாங்க. இது சொல்லி கேட்கும் போது அது வேஸ்ட் அப்படின்னு விட்டுட்டு பொறுமையா போறவங்க இருப்பாங்க. ஆனா சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இது ஏன் செய்யல, இப்படியா செஞ்சீங்க, நான் இதுதானே சொன்னேன், இப்படி குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களா? ஆ இருக்கிறோம் இருக்கிறோம். அவங்க குற்றம் சாட்டாம இருக்க மாட்டாங்க. அப்ப வந்து அப்ப குற்றம் சாட்டும் போது இதை நான் நியாயப்படுத்துறேன்னா அல்லது நீ சொல்றதுனா அநியாயம் அப்படி சொல்றேன்னா, ஆமா நியாயம்தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறோமா, அல்லது என்னை குற்றம் சாட்டுறது மொத்தமா அநியாயம்னு நம்ம சொல்றோமா? குற்றம் சாட்டப்படாம இருக்கிறது கஷ்டம்தான். ஆ பத்து விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். நீங்க இதில் என்ன செய்யுங்க, இதெல்லாம் உங்களை பாருங்க, எப்படி எப்படிலாம் இருக்கிறேன் நான், எதெல்லாம் நான் சரிப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறேன், எதெல்லாம் நான் என்ன செய்யணும், சரிப்படுத்த வேண்டும். குணசாலியான ஸ்திரீ, எதெல்லாம் நான் சரிப்படுத்த வேண்டும். இந்த பத்து பத்து விஷயங்களை ரெண்டு பேரும் சரிப்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம குடும்பம் எப்படி இருக்கும்? பரலோகம் மாதிரி ஆயிடும். ஆஹ் பரலோகத்தில் இருக்கிறது போல இருப்பீங்க.